எல்லோருக்கும் வணக்கம். Miss Transqueen two thousand twenty five Born to Win சாதிக்க பிறந்த சமூக அமைப்பினர் நடத்தின Miss Transqueen two thousand twenty ஃபைவோட season நைனோட title winner Swathi. நான் நான் சென்னையிலேருந்து வரேன். நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே சென்னை தான். அப்புறம் நான் வந்து என்னோட ப ஏழாவது படிக்கும்பொழுது எனக்குள்ளே இருக்கிற மாற்றத்தை நான் உணர்ந்தேன். பெண்ணாக இருக்கிற மாற்றத்தை உணர்ந்தேன். அப்போ எங்கள் அக்காவோட ட்ரெஸ் எல்லாம் போட்டு பார்ப்பேன். அப்போ வந்து நான் நல்லா படிச்சுட்டு இருந்தேன். எனக்கு படிப்பு ரொம்ப பிடிக்கும். நல்லா ஃபஸ்ட் ரேங்க் எடுத்து எடுத்துகிட்டு இருந்தேன். ஒரு சில காலகட்டத்தால், சில சூழ்நிலையால் என்னால் வந்து வீட்டில் வந்து ஸ்டே பண்ண முடியல. நிறைய டிப்ரெஷனில் நான் போனேன். அதுக்கப்புறம் வந்து நான் பிஏ கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சுட்டு நான் வீட்டை விட்டு வெளியே வந்துட்டேன். பல சூழ்நிலையால், பல காரணங்களால் நான் வீட்டை விட்டு வெளியே வந்துட்டேன். லயோலா காலேஜில் எம்ஏ விஸ்காம் முடித்தேன். லயோலா காலேஜில் படித்த முதல் டிரான்ஸ் உமன் நான் தான். விஸ்காம் முடித்தேன். சில சூழ்நிலையால் அந்த படிப்பை என்னால் கண்டினியூ பண்ண முடியல. அதுக்கப்புறம் நான் வந்து பாலியல் தொழில் பண்ணிகிட்டு இருந்தேன், யாசகம் கேட்டுட்டு இருந்தேன். இதனால் என்னோடய லைஃப்பில் நிறைய கஷ்டங்களை நான் அனுபவித்தேன். பாம்பே போனேன், அங்கே கொஞ்ச நாள் இருந்தேன். அதுக்கப்புறம் பெங்களூர் போனேன், அங்கே கொஞ்ச நாள் இருந்தேன். இப்படி போகி போகி போக போக என்னோட வந்து படிப்பு என்னோட மைனஸாக இருந்தது. அதுக்கப்புறம் கடந்த ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் Miss Transqueen two thousand twenty one நடத்தின சாதிக்க பிறந்த சமூக அமைப்பினர் நடத்தின ஃபேஷன் ஷோவில் முதல் முதல்ல என்னுடைய தோழி சாதனா மூலியமாக வந்து நான் வந்து கலந்துக்கிட்டேன். அது மூலியமாக ஏழு வருஷமாக நான் இந்த Born2Win மூலியமாக இருக்கேன். இது மூலியமாக நிறைய பயனடைஞ்சிருக்கேன். டெய்லரிங் கிளாஸ் சொல்லி கொடுத்துருக்காங்க, டிரைவிங் கிளாஸ் சொல்லி கொடுத்துருக்காங்க, எங்களுக்கு இலவசமாக தையல் மிஷின் கொடுத்துருக்காங்க, டிரைவிங் லைசன்ஸ் எடுத்து கொடுத்துருக்காங்க, சுய தொழில் செய்ய எல்லாருக்குமே லோன் வாங்கி கொடுத்துருக்காங்க. நிறைய Born2Win மூலியமாக ஹெல்ப் எங்களுக்கு, Born2Win மூலியமாகவும் ஸ்வேதம்மா மூலியமாகவும் நிறைய ஹெல்ப்பு எங்களுக்கு கிடச்சிருக்கு. இது மூலியமாக நிறைய இளம் திருநங்கைகள் வந்து நிறைய அவங்க லைஃப்பில் என்னென்ன அச்சீவ் பண்ணணுமோ அதை அச்சீவ் பண்ணிகிட்ருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நான் Born2Win மூலியமாக Miss Transqueen two thousand twenty ஃபைவோட title winner சொல்கிறதுக்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.